அந்த பிரதமருக்கான ரேஸ் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஒரு கிழவன் ஒருத்தன் இருந்தான், மராத்தி கிழவன்,
அண்ணா ஹசாரே.
அண்ணா ஹசார் என்ற கிழவனை வந்து அமெரிக்கா இறக்கி விடுது கூலியால். எப்படி இப்போ வந்து பங்களாதேஷில் அந்த திருட்டு கிழவனை இறக்கி விட்டு ஆட்சியை கைப்பற்றினாங்க பாருங்க, யாருன்னே தெரியாது அந்த ஆள்.
ம்.
அந்த ஆளை வச்சு, ஆமாம், ஹசீனாக்கு எதிராக அந்த ஆளை வச்சு ஆட்சியை கவுத்தி விட்டு எப்படி ஆட்டையை போட்டாங்களோ அதே மாதிரி இந்தியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுப்பதற்காக சில அந்நிய சக்திகள் அந்த அண்ணா ஹசார் என்றவனை இறக்கி விடுது.
ஹசீனாவுக்கு எதிராக
நேர்மையானவர், கை சுத்தமானவர், குடிக்க மாட்டார். டேய் நீ குடிச்சா குடி, குடிக்கலன்னா போ, நீ லஞ்சம் வாங்கினா வாங்கு, வாங்காட்டி போ, உனக்கு என்னடா அறிவு இருக்குது, நீ இந்த நாட்டை ஆள்ற அளவுக்கு உனக்கு என்ன திறமை இருக்குது, நீ யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்போ அந்த நேரத்தில் ஒரு பூம் மாதிரி பல முறை இந்தியாவை ஆட்டையை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணும்போது எங்கெல்லாம் வந்து அந்நிய சக்திகள் தோக்குது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கவனே மாபெரும் டுபாக்கூர்ன்றது அவங்களுக்கு தெரியாது. இவங்களோட மண்டையை இவன் ஊருக்கு மண்டையை கழுவுனா இவன் மண்டையை கழுவுறது இந்தியா இந்தியாவில் உள்ள அரசியல்வாதிகள்னு அவங்களுக்கு தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கும்பல் இருக்குல்ல, இது அண்ணா ஹசாரு, அப்புறம் வந்து டெல்லி முதலமைச்சர் அந்த அரவிந்த் கெஜ்ரிவால், அந்த இன்னொரு நேரு கை சுத்தமான ஒரு டிஜிபி இருந்துச்சு கிரண் பேடி, இவங்களெல்லாம் வச்சு ஒரு சுத்தமான கட்சி மாதிரி காமிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் மண்டையை கழுவி ஆட்டையை போட்டு அப்படியே அந்நிய சக்திகள் தூக்கலான்னு பார்க்குறாங்க.
கிரண் பேடி.
அந்த நேரம்
இப்போ அதான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதானப்ப அமெரிக்கா கே கேள்வி கேட்டது. அமெரிக்கால தலைப்பு செய்தியாச்சு.
அவன் கைக்கூலின்னு தெரிஞ்சு போச்சு. அது ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்து நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அது மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, அந்நிய சக்திகள் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை இயக்குது, அந்த கூட்டத்தை இயக்குனது. இப்போ இந்த கிழவன் எங்கே போனா பார்த்தீங்களா?
அவர் பத்து வருஷமா ஓய்வுல இருக்காரு.
வெளியே வந்தால் கொன்றுவாங்க பிஜேபிக்காரன். ஏன்னா பிஜேபிக்காரனுக்கு தெரியும், வயோதியத்தினால இல்லைங்க, திருடன் யாரு எவன் யாரை இயக்குறான்றது இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
இல்ல வயோதிகத்தினால தூக்கத்திலே இருக்காரா?
காங்கிரஸ்காரன் முட்டாள்தனமாக அதை கண்டுபிடிக்கல. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த கிழவனுடைய இதை உள்ள பண்ணி உள்ளே புகுந்து ஆட்டையை போட்டு ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இது ஆர்எஸ்எஸோட மிகப்பெரிய பிளான்.